DD Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மத்திய பட்ஜெட் 2025 முழு பட்ஜெட் பாஜக NDA அரசு பதவியேற்ற பிறகு இதுதான் முதல் பட்ஜெட், முழு பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது. இந்த பட்ஜெட்ல என்னென்ன அம்சங்கள்லாம் இடம்பெற போகிறது, மக்களுடைய விருப்பம் என்ன, இதெல்லாம் எவ்வளவு அம்சங்களை நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு 2025-26 பட்ஜெட் நகர இருக்கிறது. இந்த எதிர்பார்ப்புகள் குறித்து தான் இன்றைய விவாதத்துல நம்ம பார்க்க இருக்கிறோம். மத்திய பட்ஜெட் 2025-26 எதிர்பார்ப்புகள் என்னென்ன, இது சார்ந்து மூன்று கருத்துரையாளர்கள் நம்மோடு இன்று பங்கெடுக்க இருக்கிறாங்க. நான் கருத்துரையாளர்களை அறிமுகம் செய்கிறேன். விவசாய சங்க தலைவர் திரு நல்லசாமி, ஆடிட்டர் சுப்பிரமணியன், பொருளாதார பேராசிரியர் திரு முத்துராஜா. மூவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள்.
வணக்கம்.
நான் திரு நல்லசாமி, விவசாய சங்க தலைவர், அவர்கிட்ட இருந்தே விவாதத்தை துவங்குறேன். நல்லசாமி சார்,
சொல்லுங்க.
உங்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு விவசாய பிரதிநிதியா பதிவு செய்யுங்க.
எங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, அருளிலார்க்கு அவ்வுலகமில்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. இந்த உலக வாழ்க்கைக்கு பொருள் மிக முக்கியம். ஒரு பட்ஜெட்டுங்கிறது, வரவு செலவு திட்டம்ங்கிறது இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. இயற்றல், ஈட்டல், காத்தல், காத்த வகுத்தல், இந்த நான்குகளும் நல்ல முறையில் இருக்க வேண்டும். இது ஒரு பட்ஜெட்டுங்கிறது மத்திய அரசு போடுறாங்க, மாநில அரசு, ஏன் உள்ளாட்சி அமைப்புகள் கூட பட்ஜெட் போடுறாங்க. ஒரு வீடு, ஒரு நிறுவனம், எல்லாமே பட்ஜெட் இருக்கு.
சரி,
திட்டமிடுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். விவசாயிகளை பொறுத்த அளவுல சுதந்திர இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஜிடிபின்னு சொல்லுவாங்க, உள்நாட்டு உற்பத்தி அளவு, விவசாயத்தினுடைய பங்களிப்பு 65%. இன்னைக்கு வந்து வெறும் 15% குறைஞ்சிருச்சு. இதுக்கு பலதரப்பட்ட காரணங்களை சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விவசாய நாடுன்னு சொல்றோம். விவசாய நாட்டினுடைய வரும்போது 70%, பருப்புன்னு வரும்போது 60%, இப்படி தொடர்ந்து இந்தியாவுக்குள்ள இறக்குமதி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், தன்னிறைவு பெறவில்லை. இப்ப எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த மத்திய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில ஒரே எதிர்பார்ப்பு தான், சம்பள கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்துற மாதிரி விவசாய கமிஷன் பரிந்துரையை ஏற்றி செயல்படுத்தி விடுங்கள். அதுக்கு பின்னாடி
சரி, தொடர்ந்து பேசுவோம் திரு நல்லசாமி சார். திரு முத்துராஜா,
காப்பீடோ நிவாரணமோ வருமான வரி விலக்களிப்போ எதுவும் வேண்டாங்கிறது தான். இன்னைக்கு இந்திய அரசை பொறுத்த அளவுல அந்த இலக்கை நோக்கித்தான் பயணிச்சுட்டு இருக்காங்க.
அப்போ விவசாய கமிஷனுடைய பரிந்துரை அதை அமல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கோரிக்கையா, எதிர்பார்ப்பா?
ஆனா எட்ட முடியலைங்கிறது தான் எங்களுடைய வருத்தம். எங்களுடைய இதுன்னா இது வந்து ஏன்னா அரசியல் அமைப்பு சட்டம் 14வது 15 பிரிவை நடைமுறைப்படுத்தணும்னு தான் சொல்றோம்.
நான் ஒரு விஷயம் கேட்டுறேன் திரு நல்லசாமி ஐயா, ஒரு விஷயம், அந்த அந்த பரிந்துரையில என்ன இருக்கு அப்படிங்கிற 2-3 சாராம்சங்களை சொன்னீங்கன்னா மக்களுக்கு தெரியும்.
ரெண்டா பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயம். இன்னைக்கு கிருஷி பவன்ல வந்து
நான் திரு முத்துராஜாட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
தான் நடைபெறும் விலை நிர்ணய குழு. அவங்க எப்படி விலை நிர்ணயம் பண்றாங்கன்னா, பேப்பருங்கிற விளை நிலத்துல பேனாங்கிற கலப்பையில உழ ஓட்டி விளைவிச்சு காட்டி ஒரு புள்ளி விவரம் கொடுத்து அதுக்கு ஏற்ப விலை நிர்ணயம் பண்றாங்க. கரும்புக்கு, நெல்லுக்கு, கோதுமைக்கு, இப்படி ஒவ்வொரு பயிருக்கு நிர்ணயம் பண்றாங்க. ஆனா எங்களை பொறுத்தளவுல பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயம் வேணுங்கிறோம். அதுதான் அந்த கமிஷன் சொல்லியிருக்காங்க, அரசுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க 2005.
சரி,
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசுகிட்டயே பண்ணை இருக்கு, மாநில அரசுகிட்டயே பண்ணைகள் இருக்கு.
இல்ல இதுதான்
இந்த பண்ணைகளை எல்லாமே ஆராய்ச்சி அடிப்படையில நடத்துறதா சொல்றாங்க. நாங்க வந்து சாகுபடி செலவை கணக்கிடுறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப தமிழ்நாடு அரசு இருக்கு, ஒரு 49 பண்ணைகள் நடத்துறாங்க. அதுல பாதிய ஒரு 24 நீங்க ஆராய்ச்சி அடிப்படையில் நடத்துங்க, மீதி 25 பண்ணைகளை வணிக நோக்கில் நடத்துங்க. நீங்க வந்து எப்படி விவசாயிகள் சாகுபடி பண்றாங்களோ அது
இல்ல இதுல பட்ஜெட்டில் இவ்வளவு விஷயத்தையும் கொண்டு வரணுங்கிறதா உங்களுடைய பார்வை. நான் முதற்கட்ட பார்வையா இதை எடுத்து சரி
இந்த அறிவிப்பு வேணும்னு தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு 2%, 3% அதுக்கு உள்ளதான் வந்து ஒதுக்கீடு இருக்கு மொத்த நிதி ஒதுக்கீட்டுல. ஆனா நாடு விவசாய நாடு, விவசாய நாட்டினுடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்ற மாதிரி பட்ஜெட் ஒதுக்கீட்டுல 2-3% தான் இருக்கு.
சரி, அதை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற.
அதனாலதான் பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு
அதை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்பு. அதை நான் முதல் சுற்றுல
இல்ல, ஒதுக்கீடு அதிகப்படுத்தணும், அது போக அடித்தளத்தையே மாத்தி அமைக்கணும்னு சொல்றோம்.
சரி
நீங்க சம்பள கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்துற மாதிரி விவசாய கமிஷன் பரிந்துரை ஏற்று செயல்படுத்துவது மட்டுமே விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும்.
ஐயா, ஐயா உங்களுடைய இந்த கருத்துக்களை நான் உள்வாங்கிக்கிறேன். அடுத்தது திரு முத்துராஜா, பொருளாதார பேராசிரியர்.
சரிங்க.
ஒரு பொருளாதார பேராசிரியராக ஒரு பட்ஜெட் எப்படி அமைக்கப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த காலகட்டத்தில் 2025-26 காலகட்டத்தில் பட்ஜெட் எப்படி இருக்கணும், பல தரப்பினருடைய தேவைகளும் உங்களுக்கு தெரியும். இன்னொன்னு, ஒரு பேராசிரியர் அப்படிங்கும்போது ஒரு அரசு பணியாளர் அப்படிங்கிற கோணத்திலும் என்ன தேவைகள் அப்படின்னு சொல்ல முடியும் உங்களால?
கட்டாயம்.
பதிவு செய்யுங்க சார்.
வணக்கம் டிடி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வரவு செலவு திட்டம் 2025-26 என்பது ஒரு புதிய பார்வையிலே பார்க்கப்படுகிறது. கடந்த 4-5 ஆண்டுகளாக இல்லாத புது சிக்கல்கள் எல்லாம் இன்றைக்கு உலகளவில் இருக்கிறது. வழக்கமாக விலையேற்றம், வேலையின்மை, விவசாயம் பின்தங்குதல், சர்வீஸ் செக்டார்ல ஒரு அதிகப்படியான வளர்ச்சி, இப்படி நாம் ஒரு 2-3 ஆண்டுகளாக பேசப்படுகின்ற விஷயத்திலிருந்து புதிய விஷயங்கள், புதிய கவலைகள் உருவாகி இருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் தெரியும், உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு சமச்சீரற்ற பொருளாதார வளர்ச்சியாக இருக்கிறது. அதை தான் உலக வங்கி சொல்லுது, IMF சொல்லுது. உங்களுக்கு தெரியும், ஓரிரு மாதங்களாக நாம் பேசக்கூடிய ட்ரம்ப் எக்கானமின்னு சொல்றோம், ட்ரம்ப் பொருளாதாரம், அதாவது அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய புதிய பொருளாதார மாற்றங்கள். அமெரிக்கா பொருளாதாரம் என்பது அமெரிக்கர்களுக்கு அதிகமாக சாதகத்தை உருவாக்கப்பட வேண்டும் என்ற கொள்கை வருகின்ற பொழுது அது இந்தியாவிலே மறைமுகமாக எப்படி இந்திய பொருளாதாரத்திலும் இந்திய வரவு செலவு திட்டத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையெல்லாம் நாம் கண்டுகொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த வரவு செலவு திட்டம் அடிப்படையாக விலையை மையப்படுத்தியது, வேலை வாய்ப்பை மையப்படுத்தியது, வேளாண்மையை மையப்படுத்தியது சார்ந்து மட்டுமில்லாமல் புதிய உத்திகள், உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு இந்திய பொருளாதாரம் சர்வீஸ் செக்டாரை சார்ந்து இருக்கு, அதிகப்படியான வளர்ச்சி இருக்கிறது, மல்டிப்ளர் எஃபெக்ட்னு சொல்லுவோம். அதை எப்படி இன்னும் அதிகப்படியான சூழலை உருவாக்குவது? இந்த சர்வீஸ் செக்டார்ல வேளாண்மை துறையும் குறிப்பாக உற்பத்தி துறையும் தொடர்புபடுத்தி எப்படி இந்த வேளாண்மை துறையும் இந்த தொழில்துறையும் மேம்படுத்துவதற்கு இந்த சர்வீஸ் செக்டார் எப்படி பயன்படுத்தலாம் என்ற புதிய உத்திகளை, குறிப்பாக சப்சிடி மெஷர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதை விட முக்கியம் பார்க்கிறப்ப வந்து இன்னைக்கு அந்த இஇன்னு சொல்றாங்க, ட்ரிபிள் இ சொல்றாங்க. ஒன்னு வந்து எர்த் எக்கனாமிக்ஸ் சொல்றாங்க, எனர்ஜி எக்கனாமிக்ஸ் சொல்றாங்க, என்விரான்மெண்ட் எக்கனாமிக்ஸ் சொல்றாங்க. உங்களுக்கு தெரியும், உலகமெல்லாம் கிளைமேட் சேஞ்சை பேசிட்டு இருக்கோம், உலகமெல்லாம் பூமியை பேசிட்டு இருக்கோம். இதற்கான முக்கியத்துவம் இந்தியாவிலே அதிகப்படுத்தப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், G20 கண்ட்ரீஸ்லையும் சரி அல்லது SDGன்னு சொல்லக்கூடிய யுனைடெட் நேஷன்ஸ் உடைய அறிக்கையின்படி பார்க்கின்ற பொழுது இந்த 3 ஈக்களும், குறிப்பாக Environment, ecology or earth and energy, இந்த மூன்று முக்கியத்துவம் பெறக்கூடிய சூழல் இருக்கிறோம். இந்தியா வந்து அதிகப்படியான எனர்ஜியை நம்பி இருக்கக்கூடிய சூழல். ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னா, மறைமுகமாக நாம் அதிகமான அந்நிய செலாவணி ஒதுக்குவதற்கு காரணம் அதிகமான அளவு எண்ணெய் பொருட்களை இறக்குமதி செய்கிறோம். அதற்கு மாற்று பதிலீடுகள் செய்யப்பட வேண்டும் என்றால் இந்தியாவிலே அதிகமான புதிய உத்திகளை, கிரீன் எனர்ஜின்னு சொல்றோம், ஒரு சோலார் எனர்ஜியோ அல்ல டைடல் எனர்ஜியோ, இப்படிப்பட்ட புதிய உத்திகளை இந்த வரவு செலவு திட்டத்திலே அதிகம் எதிர்பார்க்கலாம். அதை விட முக்கியம், உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலகமெல்லாம் உலகத்துக்கே தொழிலாளர்களை அனுப்பக்கூடிய இந்தியாவிலே இந்தியன் யூத்னு சொல்றோம். ஏன்னா உலக வங்கி அறிக்கை பிரகாரம் 2025 2040 வரைக்கும் பல நாடுகளிலே அந்த நாட்டினுடைய உழைப்பை கையகப்படுத்த போவது இந்திய இளைஞர்கள் என்று சொல்லக்கூடிய அறிக்கையை பார்க்கிறோம். அதே நேரத்தில் அமெரிக்காவிலே வந்திருக்கக்கூடிய இந்த புதிய நடைமுறைகள் இந்திய உழைப்பாளர்களுக்கு இந்தியாவிலே அதிகமான வருமானம் தரக்கூடிய உழைப்பாளர்கள் அங்கே போய் சுருக்கின்ற சூழல் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதை எப்படி இந்திய பொருளாதாரத்திலே இந்த வரவு செலவு திட்டத்திலே நாம் கண்டுகொள்ளப் போகிறோம் என்பதையும் நாம் கணக்கிட வேண்டும். குறிப்பாக விவசாயம் சார்ந்து, உழைப்பாளர் சார்ந்து, பெண்கள் சார்ந்து நிறைய வரி குறைப்பு முறைகள் இருக்கலாம். குறிப்பாக சப்சிடி ஸ்கீம்ஸ் நிறைய இருக்கலாம். இன்னொரு பக்கம் பார்க்கின்ற பொழுது இந்த உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கான உத்திகளிலே அதிகமான சப்சிடியும் டாக்ஸ் மெஷர்ஸ் இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஜிஎஸ்டி ரேஷனலைசேஷன் சொல்றாங்க. இந்த ஜிஎஸ்டியில இன்னைக்கு இருக்கக்கூடிய சில குறை.
முத்துராஜா சார், நான் ஒரு கேள்வி பதிவு செஞ்சிடறேன்.
ப்ளீஸ்.
8வது சம்பள கமிஷன் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம், இன்னொன்று வருமான வரி உச்சவரம்பு, இந்த ரெண்டையுமே ஒரு பேரலா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமா.
வருமான வரி உச்சவரம்பு அப்படிங்கிறது தான் பெரும்பாலான மாத சம்பளம் பெறக்கூடியவர்களுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. அதுல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாமா?
என்னை பொறுத்தளவு அதிகமான மாற்றங்கள் எதிர்பார்க்க முடியாது. காரணம், ஏற்கனவே நல்லசாமி ஐயா அருமையாக சொன்னார்கள். நீங்க ஒரு பக்கம் அரசு ஊழியர்கள் ஆர்கனைஸ் செக்டார்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை விட ஒரு பின்தங்கிய பகுதியிலே வேளாண்மை துறையிலே தினக்கூலி இருப்பவருடைய வருமானத்தின், அதாவது ஒரு அனுவல் இன்கமோ மந்த்லி இன்கமோ பார்க்கின்ற பொழுது மிக மிக வேறுபாடு இருக்கிறது. வருமான வேறுபாடும் கூலி வேறுபாடும் இருக்கின்ற சூழலிலே ஒரு அரசாங்கம் எனக்கு
சரி, முக்கியமான ஒரு புள்ளியை தொட்டிருக்கீங்க. விவசாயத்தில் மூலமாக வருமானம் பெறக்கூடியவர்களை கம்பேர் பண்ணி பார்க்கிற போது மாத சம்பளம் அப்படிங்கிற ரேஷியோல தான் வருமான வரி உச்சவரம்பு கணக்கிட முடியும் அப்படி
ஒரு அரசாங்கம் கட்டாயம் பார்க்கும். ஏன்னா வெல்ஃபேர் அரசாங்கம் அப்படி பார்க்கிறப்ப அதை பார்ப்பாங்க.
பார்க்கும் அப்படின்னு. சரி, திரு சுப்பிரமணியன் சார், எம்எஸ்எம்இ செக்டார் இப்படின்னு தொழில் வளர்ச்சிகள்லையும் பட்ஜெட்டுடைய பெரிய எதிர்பார்ப்பு உண்டு. உங்களுடைய பார்வை?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஜிடிபின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயா கூட சொன்னாங்க உள்நாட்டு உற்பத்தி வந்து கடந்த ஆண்டை விட இப்போ ஜாஸ்தி ஆகுதுன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஜிடிபியை வந்து நம்ம அதனோட அங்கங்களை பிரித்து பார்த்தால் நம்மளை பொறுத்த வரைக்கும் G stands for government expenditure நான் சொல்லுவேன். அதாவது போன பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் செய்கின்ற, அரசாங்கம் செய்கின்ற கட்டமைப்புகளுக்கான செலவுகள் வந்து 11 லட்சம் கோடிகள் ஒதுக்கினாங்க. அது வந்து இந்த ஒரு மே 2024 எலெக்ஷன் வந்ததுனாலையும் அதுக்கப்புறம் அரசு அமைந்து ஜூலை 23, 2024 அப்போ தான் வந்து முழு பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்தார்கள். அதற்கு முன்னாடி தாக்கல் செய்தது வந்து ஒரு எஸ்டிமேட் தான் பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த 11 லட்சம் கோடிகள் கட்டமைப்புகளுக்கு ஒதுக்கின பணம் வந்து இந்த வாட்டி வந்து முழுவதுமாக செலவு பண்ணியிருப்பாங்கன்னா கொஞ்சம் டவுட்ஃபுல் தான். ஏன்னா வந்து ஒரு 6 மாதங்கள் போயிடுது. அதாவது ஜூலையில் தான் வந்து பட்ஜெட்டே அலோகேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு அந்த நிதித்துறையோ இல்லை எந்த துறைகளுக்கு பணம் கொடுக்கணுமோ அதை அலோகேட் பண்ணும்போது சிறிது காலம் ஆயிருக்கும், ஒரு 2 மாதங்களுக்கு. அதனால தான் ஜிடிபி பார்த்தீங்கன்னா Q2ல நமக்கு குறைஞ்சது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜிடிபின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6.5லேருந்து 7% வரும்னு சொல்லி கணிப்பு சொன்னாங்க. பட் இப்போ 6.5லேருந்து 6.6 தான் இருக்குன்றாங்க. ஸோ கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறது. அதற்குண்டான கூடுதல் அலோகேஷனை வந்து நம்ம அங்கே பார்க்கலாம். ஸோ கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது கவர்மெண்ட் அந்த ரோடு கட்டுவதாக இருக்கட்டும், பிரிட்ஜு போடுறதா இருக்கட்டும், அணைகள் கட்டுவதாக இருக்கட்டும், அது மாதிரிலாம் வரும்போது அதை வந்து யார் வந்து தாங்கி பிடிப்பார்கள் என்றால் சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள். அங்கே உள்ள சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள், அங்கே அவங்களோட வாழ்வாதாரம் வந்து அங்கே அதற்காக வந்து யாரெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரீஸ் போட்டிருக்கிறாங்களோ அவங்களோட பிஸ்னஸ் வந்து அங்கே ஆப்பர்ச்சுனிட்டி வந்து செழிப்பாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் அதுக்கப்புறம் அந்த எம்எஸ்எம்இக்கு என்ன ஸ்பெசிஃபிக்காக ஓணுன்றது அப்புறமா சொல்கிறேன். ஸோ கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் ஒன்று இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம் நம்ம. ஏன்னா கடந்த ஒரு 3-4 வருடங்களாக அப்படி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. டெவலப்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர்னு பார்க்கும்போது ப்ரைவேட் கம்பெனிஸ், அதாவது வெளிநாடு முதலீடுகளாக இருக்கட்டும் உள்நாட்டு முதலீடாக இருக்கட்டும், அதற்கு வந்து இன்கம் டேக்ஸில் வந்து ஒரு பெனிஃபிட் எதிர்பார்க்குறாங்க. அதாவது ஒரு 31 மார்ச் 2024 வரைக்கும், மார்ச் 2024 வரைக்கும் யாரெல்லாம் வந்து புதிதாக மேனுஃபேக்சரிங் கம்பெனி செட்டப் பண்ணி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்களோ அவர்களுக்கு வந்து ஒரு கன்செஷனல் இன்கம் டேக்ஸ் ரேட் கொடுத்துருந்தாங்க. 15% கொடுத்துட்டு இருந்தாங்க. அது 15% கொடுத்தது கரெக்டாக தப்பான்றது வந்து அடுத்த ஆர்குமெண்ட். ஆனால் அது பண்ணுறதுனால சில டிடக்ஷன்ஸ் அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ 15% கொடுத்ததுனால மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் உள்ளே வருவாங்கன்னு நம்பினாங்க. ஆனால் அது அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னாச்சுன்னா அந்த சட்டம் கொண்டு வந்தது 2019-20. அதுக்கப்புறம் கொரோனா காலகட்டம் வந்ததுனால உலகமே முடங்கி போச்சு. அதுக்கப்புறம் அந்த பெனிஃபிட்டை வந்து யாராலும் அடைய முடியவில்லை. ஸோ அது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ். ஏன்னா மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 20-25% அவங்க தான் ஜிடிபியில் வந்து பங்கு வகிக்கிறார்கள். ஸோ இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து மைக்ரோ எம்எஸ்எம்இ செக்டார்லேருந்து இருக்கட்டும், இல்லை பெருநிறுவனங்களாக இருக்கட்டும், இந்த மேனுஃபேக்சரிங் கொடுக்குற அந்த 15% பெனிஃபிட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து டி ஃபார் டெவலப்மெண்ட் வச்சுப்போம். இப்போ ப்ரைவேட் டெவலப்மெண்ட்டு. பி வந்து பர்சனல் எக்ஸ்பெண்டிச்சர், நம்ம செலவு பண்ணுறோம் பார்த்தீங்களா. நம்ம செலவு எப்போ பண்ண முடியும்னா நமக்கு வந்து டிஸ்போசபிள் இன்கம், என் கையில் வந்து செலவழிப்பதற்கான பணம் தேவை. அப்படின்ற போது என்னன்னா இப்போ நான் அதுக்கு தான் வந்து எல்லாரோட எதிர்பார்ப்பு என்ன இருக்குதுன்னா இந்த வருமான வரி உச்ச வரம்பு வந்து மாற்றி அமைக்கப்படுமா அப்படின்றது. ஒரு தரவுகள் இன்ஃபார்மல் இன்ஃபர்மேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த நியூ டேக்ஸ் ரெஜிம் அதில் வந்து 15 லட்சத்துக்கு மேலே ஒரு 30% இன்றைக்கி டேக்ஸ் இருக்குங்க. அது ஒரு கருத்து என்ன ஒரு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, 15லேருந்து ஒரு 20 லட்சம் இருக்கிறவங்களுக்கு 25% அப்படின்னு ஒரு புதிதாக ஒரு ஸ்லாப்பை வந்து உருவாக்குவதற்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ 15லேருந்து 20 வரைக்கும் 25% வைத்துட்டு 30%க்கு
அதாவது பேசிக்கா இருக்கக்கூடிய வரிச்சலுகையில மாற்றம் இருக்காது.
இல்லை இல்லை, அதான் வர. ஸோ இங்கே ஹையர் ஸ்லாபில் வந்து 25ன்றது ஒன்று கொண்டு வந்துட்டு 20 லட்சத்துக்கு மேலே 30% வைப்பாங்க. ஸோ இது சொல்கிறதுனால என்ன ஆகும்னா, அடித்தட்டு மக்கள் யாரெல்லாம் வந்து பேசிக்காக ஒரு 5 லட்சம் 7 லட்சம் இன்கம் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு எந்த விதமான வரி சலுகை இல்லையா அப்படின்ற வரும்போது அப் டு 5 lakhs வந்து 5% வச்சுருக்காங்க இல்லையா? 3 to 5 lakhs, 3 lakhs வரைக்கும் நியூ டேக்ஸ் ரெஜிமில் வந்து இன்கம் டேக்ஸ் கிடையாது. ஸோ 3 to 5 lakhsன்னு வரும்போது ஒரு 5% வரி சலுகை இப்போ இருக்குது, வரி சார்ஜ் பண்ணுறாங்க. மேபி அதை வந்து ஜீரோவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 0 to அதாவது 5 3 lakhsன்ற கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கும்.
ஓகே, அது 3 to 5ல இருக்கிறவங்களுக்கு ஸ்லாப் வேரியேஷன் இருக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு அதிகபட்சத்தில் இருக்கும்போது, அதாவது 15லேருந்து 20 இருக்கும்போது அவர்களுக்கு வரி சலுகை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சேமிப்பு டிஸ்போசபிள் இன்கம் என்ன ஆகும்னா திருப்பி வந்து சுழற்சியாக இங்கே வந்து பொருளாதாரத்தில் வரும். அவங்க வாங்குகின்ற ஒரு காரில் இருக்கட்டும், இல்லை பைக்கில் இருக்கட்டும், அவங்க இன்வெஸ்ட் பண்ண போகிற வீடுகள் இருக்கட்டும், அதன் மூலமாக ஒரு பொருளாதாரம் வந்து பெருக ஆரம்பிக்கும். அதுதான் அந்த மல்டிப்ளையர் எஃபெக்ட்னு சொல்லுவோம். ஸோ மக்கள் கையில் டிஸ்போசபிள் இன்கம் இருக்கணும். யார் கையில் டிஸ்போசபிள் இன்கம் இருந்தால் திருப்பி அது சுழற்சிக்கு வரும். ஸோ அதனால் உங்களுக்கு பேசிக்காக 5 lakhs increase பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்க. அவங்களுக்கு தேவையான அடுத்த ஒரு மிடில் இன்கமில் இருக்காங்க வச்சுக்கோங்களேன், முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கார் வாங்குவாங்க, இல்லை ஒரு வீடு வாங்குவாங்க, இல்லை ஒரு ஸ்கூட்டர் வாங்குவாங்க. ஸோ அவர்களோட அந்த இன்கம் வந்து டெவலப்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சருக்காக, அவங்களோட டெவலப்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சருக்காக செலவு பண்ணும்போது திருப்பி அந்த பணம் வந்து பொருளாதாரத்தில் சுழற்சியாகி உள்ள வரும். ஸோ அதனால தான் ஒரு 1:3 மல்டிப்ளையர் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு ரூபாய் வந்து வரி மூலமாக மக்களுக்கு சலுகையாக கொடுத்தால் ஒரு 3 இல்லை 5 வருடங்கள் அது 3 ரூபாயாக திருப்பி ஜிடிபியாக சுழற்சியாக வரும். அந்த லாஜிக்கில் தான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் கட்டமைப்புகளையும் சரி, இல்லை ஜிஎஸ்டி டாக்ஸேஷன் கொண்டு வந்ததுலேயே அதுதான். ஸோ ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா வரும்போது average rate of GST on goods and services பார்த்தீங்கன்னா 15% இருந்தது. அதை படிப்படியாக குறைத்து கொண்டு வந்து இப்போ 11.5% வந்திருக்குது. ஸோ அந்த 4 or 3.5% ஜிஎஸ்டி வரியில் குறைஞ்சது வந்து மக்கள் கையில் கொடுத்ததுனால தான் நம்ம வந்து இப்போ இந்த ஒரு $5 ட்ரில்லியன் எக்கானமி நோக்கி போயிட்டு இருக்கோம். இன்றைக்கி 4 ட்ரில்லியனில் இருக்கோம் நம்ம. ஸோ அது இப்போ எல்லா எக்கனாமிக் சுழற்சியில் இருந்தாலும் ஒரு சுணக்கத்தில் இருந்தாலும் வந்து நம்மளால் மேலே வர முடிஞ்சது இந்த காரணங்களால தான். பட் இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்னா, ஐயா முதல்ல விவசாய நண்பர் பேசினார் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அந்த உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பு இருக்குது, ஒரு கம்பெனியாக ஆரம்பித்து நடத்திட்டு இருக்காங்க. அது அந்த கம்பெனிலாம் முக்கால்வாசி எம்எஸ்எம்இக்குள்ளே தான் வருங்க. ஸோ அதற்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டேக்ஸ் ரேட் கொண்டு வர முடியுமா? ஏன்னா அவங்க சொல்கிறது வந்து எம்எஸ் சாமிநாதன் ஐயா அவர்களோட அந்த அறிக்கை ரெக்கமெண்டேஷன் சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 100 ரூபாய் உங்களுக்கு உற்பத்தி செலவு ஆச்சு அப்படின்னா ஒரு விவசாய பொருளில் 50% கூட்டி 150% பொருளோட விலையை வந்து நிர்ணயிக்கணும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் எந்தெந்த பொருட்களில் எங்கெல்லாம் கேப் இருக்குது அதை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக விவசாயிகள் வந்து பயனடைவார்கள். விவசாயிகள் பயனடைஞ்சதுக்கப்புறம் அதில் இன்கம் டேக்ஸ் சார்ஜ் பண்ணுறதுன்னு வரும்போது எல்லாரும் சிறு குறு நடுத்தர விவசாயிகளாக இருக்கும்போது அவர்களுக்கென்று ஒரு தனி இன்கம் டேக்ஸ் ரேட் கொண்டு வரலாமா? ஏன்னா எல்லாருமே 30% சார்ஜ் பண்ணிங்க வச்சுக்கோங்களேன், அப்புறமா என்ன இருக்குது அவங்களுக்கு கையில்? ஸோ அதனால் பெருநிறுவனங்களுக்கும் தனி கார்ப்பரேட் டேக்ஸ் ரேட், அவங்கள கார்ப்பரேட் நிறுவனங்களாக பார்க்கக்கூடாது. தோ வந்து அவங்க கார்ப்பரேட் லீகல் என்டிட்டியாக ஆப்ரேட் பண்ணுறதுனால கூட அவங்கள கார்ப்பரேட் நிறுவனங்களாக பார்க்காம கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு 30% சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா இவர்களுக்கு எம்எஸ்எம்இக்கு வந்து ஏதாவது 15லேருந்து 20% சார்ஜ் பண்ண முடியுமா? அதை மாதிரி ஒரு மிட்வே ஆப்ஷன் கொண்டு வர முடியுமா பார்த்துட்டு அதன் மூலமாக இந்த நாட்டு மக்களுக்கு இந்த அர்த்த பொருளாதாரம் எப்படி போகுன்றதை பார்க்கணும் நம்ம.
சரி, திரு நல்லசாமி, பாஜக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு இது தேர்ட் டைம். ஆனால் வந்த பிறகுதான் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 போன்ற சலுகைகள்லாம் இருந்துட்டு இருக்கு. அது இந்த ஆட்சியிலும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அடித்தளத்தில் விவசாயிகள்கிட்ட ஏற்பட்டிருக்கிற மாற்றம், அதன் பிறகு நீங்கள் விவசாய கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக பெறக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் ஒரு கம்பெனி மாதிரியான ஒரு எம்எஸ்எம்இ செக்டாருக்குள்ள வந்துடுச்சு அப்படின்னு திரு சுப்பிரமணியம் சொல்றார். இந்த புதிய கட்டமைப்புகள், புதிய பார்வையெல்லாம் விவசாயத்துல விவசாயிகளுடைய வாழ்க்கை மாற்றத்துல எப்படி பயனுள்ளதா இருந்திருக்கு?
ஹலோ,
பேசலாம் பேசலாம் பேசலாம்.
ஐயா, இப்போ எங்களை பொறுத்தளவில் பட்ஜெட்னா அது திட்டமிடல். திட்டமிடல் எப்படி இருக்கணும்னா, இப்போ பல திட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னா, அதனால் விளையும் நன்மையை விட தீமைகள் கூடுதலாக இருக்குது, நிதி ஒதுக்கீடு முதற்கொண்டு. இப்போ உதாரணத்துக்கு பொங்கலுக்கு வேட்டி சேலை கொடுக்குறாங்க. அந்த வேட்டியினுடைய விலை 500 ரூபா வரும். இன்னைக்கு விவசாயத்தில் வேலை செய்யக்கூடிய சாதாரண கூலிகளுக்கு கூட தினம் 500 ரூபா கூலி இருக்கு. அந்த வேட்டியை வாங்கறதுக்கு ஒரு நாள் கூலி இழந்து 450 ரூபா. ஆக இது தனிநபருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசத்துக்கு இழப்பு. இந்த மாதிரியான திட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். தேவையற்ற இலவசங்கள் வந்து லஞ்சம், ஊழல், முறைகேடு, ஒழுங்கீனம் இதையெல்லாம் வைக்குது. ஐயா சொன்னாங்க, விவசாயத்துக்கு நீங்க வருமான வரி போடுங்க, அந்த அந்த விவசாய வருமான வரி விலக்களிப்புன்னு சொல்றீங்கல்ல, பயனாளிகள் யாரு? விவசாயிகள் அல்ல. இப்போ பெரும் புள்ளிகள் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு சினிமா நடிகர் கதாநாயகன், அவர் 200 கோடி சம்பளம் வாங்குறாரு. அந்த 200 கோடியில பாதித்த கணக்கு காட்டுறாரு, மீதி 100 கோடி கணக்கு காட்டுறது இல்லை. அவர் ஆடிட்டர் கொண்டு கொடுக்குறாரு. அவர் பார்த்து போட்டு, ஐயா இந்த 100 கோடி எப்படி கருப்பணத்தை வெட்டப்பணமாக்குறது, அதனால எங்கேயாச்சும் நீலகிரியோ கொடைக்கானலோ ஏற்காடோ வேற இடமோ ஒரு 100 ஏக்கர் 200 ஏக்கர் வாங்கி போடு, நான் அதில் இவ்வளவு வருமானம் வந்ததுன்னு சொல்லி கணக்கு எழுதி, அந்த விவசாயத்தில் வரக்கூடிய வருமானத்துக்கு வரி இல்லையே, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கருப்பணத்தை அப்படியே வெள்ளப்பணம்.
இல்ல, இதெல்லாம் பொதுவாகவே தெரியக்கூடிய விஷயம் தானே. ஆனாலும் அதனால விவசாயிகள், சாதாரண விவசாயிகள் ஏதோ ஒரு வகையில பயனடைவாங்கல்ல, விவசாய தொழிலாளர்கள்.
இல்ல, இதனாலதான் வந்து என்னன்னா விவசாய விளைநிலத்தினுடைய விலை கூடிக்கிட்டே போகுது. விளைவிச்சா சில நேரங்கள் நட்டம் வருது, ஆனா விளைநிலத்தினுடைய விலை கூடிக்கிட்டு இருக்குது. இப்போ லஞ்சம், ஊழல், முறைகேடு, ஒழுங்கீனம் இது மூலமா வருமானம் ஈட்டுறாங்கல்ல, அந்த ஈட்டுறவங்க எல்லாம் விவசாய விளைநிலத்துல தான் முதலீடு பண்றாங்க.
இதுக்கு பட்ஜெட்ல என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க? நல்லசாமி சார்.
முதலீடு பண்ணி அவங்க விவசாயம் பண்றது இல்ல, விவசாயம் பண்ணா நட்டம் வரும், தரிசா போட்டுறாங்க.
சரி, இதுக்கு
தங்களுடைய கருப்பணத்தை வெள்ளப்பணமாக்குறதுக்கு அதை பயன்படுத்திக்கிறாங்க. அதனால விளைவிப்போர் கையிலிருந்து விளைநிலங்கள் வேகமா விளைவிக்காதோர் கைகளுக்கு போயிட்டு இருக்குது. இதனால தரிசா போடுறதுனால உற்பத்தி பாதிக்கப்படுது, பஞ்சத்தை எதிர்நோக்கி நாடு வேகமா போயிட்டு இருக்கு.
சரி, நிறைய புள்ளிகளை முக்கியமான விஷயங்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. பேராசிரியர் முத்துராஜா, கோரிக்கைகள் அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் எல்லா தரத்திலையும் இருக்கும். உங்களுடைய புதிய விஷயங்கள் நிறைய கடந்த முறையை நம்ம வச்சிருந்தோம். கடந்த ஆண்டு சொல்லி நிறைவேற்றப்படாத விஷயங்கள் இந்த ஆண்டு நிறைவேற்றப்படும், இன்னும் புதிதாக அதில் ஆட் ஆன் பண்ணணும்னா என்ன சொல்லுவீங்க?
சென்ற ஆண்டுல எதிர்பார்த்த மூன்று விஷயங்களை நான் சொல்லணும். ஒன்று வந்து கவர்னன்ஸ், அதாவது அப்போ சென்ற வரவு செலவு திட்டத்திலே வந்து ஒரு அரசாங்க திட்டங்கள் எப்படி சரிவர கொண்டு செலுத்தப்பட வேண்டும் என்பதை நிர்வாகத்தின் அடிப்படையிலே திறம்பட செயல்படுத்தப்படும் என்று அறிவிப்பு வந்தது. எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். அது 100% செயல்பட்டிருக்க வாய்ப்பில்லை. காரணம், இன்னும் நாம் 100% முழுமையான டிஜிட்டல் எக்கானமியை நோக்கி, ஆர்கனைஸ்டு எக்கானமியை நோக்கி போகல. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு 90% மாறி இருக்கிற சூழல்ல இந்த 100% கவர்னன்ஸ் என்பது, நிர்வாகம் என்பது முடியாத சூழல். இரண்டாவது எனர்ஜி திட்டங்கள், கிரீன் எக்கானமின்னு சொன்னோம். பன்னாட்டு அளவிலே இந்தியாவினுடைய பொருளாதார முக்கியத்துவத்தை காண்பிப்பதற்காக பசுமை சார்ந்த திட்டங்கள், பசுமை உற்பத்தி திறன், பசுமை உழைப்பு, பசுமை ஜிடிபி என்றெல்லாம் பேசுறோம். அதை நோக்கி பயணித்திருக்கிறோம். ஆனால் எதிர்பார்த்த அளவு இல்லை, சிரமங்கள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும் வந்து அதற்கு காரணம் ஒண்ணு இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழல், இன்னொன்னு இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய சூழல். உதாரணத்துக்கு நாம அந்நிய செலாவுடைய கையிருப்பு கூடியிருக்கிறது, அதே சமயத்துல அந்நிய கடன் அதிகரித்தும் இருக்கிறது. இன்னொரு சிக்கல் வந்து சென்ற வரவு செலவு திட்டத்துல வரவு செலவு திட்ட பற்றாக்குறை என்று சொல்றோம், பட்ஜெட்டரி டெபிசிட். அதை குறைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும் என்று நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் எனக்கு தெரிந்து இந்த வரவு செலவு திட்டத்திலும் கட்டாயம் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை குறைப்பதற்கு வாய்ப்பில்லை.
சம்பள குழு பரிந்துரை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை கட்டாயம் அரசாங்கங்கள் செயல்படுத்தும். அப்படி என்றால் அரசாங்கத்துக்கான செலவு கூடும். அப்படி என்றால் அரசாங்கத்திற்கான வரவு செலவு திட்ட பற்றாக்குறை கூடும். என்னுடைய ஒரு பொருளாதார மாணவனாக நான் பார்க்கின்ற பார்வை, அதிகமான ஜிஎஸ்டி வருவாய் கிடைக்கிறது, உண்மையிலே பெருமைக்குரிய விஷயம். அந்த ஜிஎஸ்டி வருவாயை டெமோக்ரட்டைஸ்டு சிஸ்டமா, டெமோக்ரட்டைஸ்டு ஜிஎஸ்டின்னு சொல்லுவோம். எந்தெந்த துறைகள் பாதிக்கப்படுகிறது? ஐயா நல்லசாமி சார் அருமையா சொன்னாங்க, விவசாயம் என்பது உற்பத்தி மட்டும் இல்ல, விவசாய தொழிலாளர்கள், விவசாய தொழில்நுட்பம், விவசாய அங்காடி, விவசாய போக்கு, இப்படியெல்லாம் எந்தெந்த துறைகளிலே ஸ்வாட் அனாலிசிஸ் சொல்றேன், எங்கெல்லாம் சக்சஸ் பண்ண முடியும், எங்கெல்லாம் குறைந்தபட்ச முதலீடு உருவாக்கினால் அதிகமான சாத்தியக்கூறு இருக்கும். உங்களுக்கு தெரியும், மத்திய பிரதேசத்துல ஒரு கால் கிரவுண்ட்ஸ் நிறைய கட்டுறாங்க, நிறைய ஃபுட் கிரெயின்ஸுக்கு. அந்த மாதிரி இந்தியா முழுவதும் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். அப்படி இருக்கின்ற
சரி திரு சுப்பிரமணியம்,
அந்த மாதிரியான விஷயங்களை நாம் எதிர்பார்க்கிறோம் இந்த வரவு செலவு திட்டத்தில்.
சரி சரி திரு சுப்பிரமணியம் சார், நான் அதே தான் கேட்குறேன் உங்கள்கிட்டையும். கடந்த ஆண்டுகள் சொல்லப்பட்டு அது முழுமையாக நிறைவேற்றப்படாமல் கடந்த ஆண்டு பெரிதாக எதிர்பார்க்கப்பட்டு, ஏன்னா ரெண்டுமே இடைக்கால பட்ஜெட்டாக தான் இருந்துச்சு.
இது
இப்போ அது கொஞ்சம் இந்த 4 வருடங்களுக்கான தொலைநோக்கு பார்வைக்கான பட்ஜெட்டாக அமையணும். எப்படி இருக்கு எக்ஸ்ட்ரா?
அதாவது இப்போது அந்த அமெரிக்காவில் நடந்த அந்த ஆட்சி மாற்றம் பார்த்தீங்கன்னா அது வந்து சைனாக்கு ஒரு தாக்கத்தை வந்து உண்டாக்கி கொண்டிருக்கிறது.
இன்னொன்று, இந்த பட்ஜெட்டு தான் வரக்கூடிய தேர்தல்களுக்கெல்லாம் சில சலுகைகளை உருவாக்கும்.
சலுகை அதான் ஆமாம்,
ஏன்னா அடுத்து டெல்லி தேர்தல் வருது, பிப்ரவரி 5, எல்லாமே இதுல பேஸ் ஆகிருக்கும்.
இல்லை அது சொல்லிட்டாங்க அவங்க தெளிவாக வந்து டெல்லிக்கு உண்டான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பெனிஃபிட்ஸ்லாம் இந்த வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிறதுனால இந்த பட்ஜெட்டில் வந்து அறிவிக்கப்படாது. அது வந்து நம்ம நிச்சயமாக எடுத்துக்கலாம். அதை என்ன சொல்ல வரேன்னா, அந்த அமெரிக்காவில் நடந்த ஆட்சி மாற்றம் சைனா மேலே அவங்க போட்ட டேரிஃப்ஸ்னால சைனா +1 அப்படின்ற ஒரு பார்வையில் வந்து அனைத்து நாடுகளும் சைனாவில் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணினாங்களோ, அமெரிக்க பொருளாதாரத்தை சார்ந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அங்கே உள்ளவங்கெல்லாம் அவர்களெல்லாம் இந்தியாவை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால தான் நம்ம அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி, சைனாவில் நிறைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இருக்காங்க, அவங்களாம் இங்கே வந்து அவங்களோட மேனுஃபேக்சரிங் செட்டப்பை இங்கே மாற்றும் போது அவர்களுக்கு நம்ம வந்து வரி சலுகை கொடுத்தா, அதுதான் அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்க்காக அந்த மார்ச் 2024 வரைக்கும் கொடுத்த 15% டேக்ஸ் பெனிஃபிட்டை வந்து 25-26க்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய நிறுவனங்கள் கேட்டுருக்காங்க, மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸ் செக்டார்ஸ்க்கு வந்து போன பட்ஜெட்டில் எதுவுமே அறிவிக்கலை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து எக்ஸ்போர்ட் ஓரியன்டாக சர்வீஸ் செக்டார் இருந்தால் அவங்களுக்கு பெனிஃபிட் இருந்தது. ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனில் இருக்கிறவங்களாம் பெனிஃபிட் இருந்தது. அது வந்து இப்போ நிறுத்தப்பட்டு விட்டது. ஸோ ஏன்னா 60% கிட்ட நம்மளோட ஜிடிபியில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டார் தான் இருக்காங்க. எனிவேர் பிட்வீன் 55 to 60% வந்து சர்வீஸ் செக்டார் மூலமாக தான் நமக்கு வந்து ஜிடிபி வருகிறது. அப்படி இருக்கும்போது வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகள் வரணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் GCCன்னு சொல்கிறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்ப பார்வை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான இந்தியாவோட முனைப்பு என்ன இருக்க போகிறது, அது மாதிரி வெளிநாட்டு முதலீடுகள் நீங்கள் கொண்டு வரும்போது அதற்குண்டான டெக்னாலஜி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான அந்த கம்பெனிகளுக்கு உண்டான ஒரு வரி சலுகை கொடுக்கணும். கொடுத்தா நம்ம வெளிநாட்டு நிறுவனங்களோட அந்த முதலீடுகளை ஈர்க்க முடியும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேட் டெபிசிட்டில் நம்ம இம்போர்ட் பண்ணுறதுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் ஒரு 7% கேப் இருக்குது. நீங்கள் அந்த கேப்பை வந்து க்ளோஸாக கொண்டு வந்தால் தான் நம்ம அந்த USD to INR தாக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இன்றைக்கி தேவையில் ஒரு 85லேருந்து 86 ரூபாய் வரைக்கும் ஒரு டாலர் இருக்குது அப்படின்னா அதை அதே கட்டுப்பாட்டில் வைக்கணும் அப்படின்னா நமக்கு நிறைய ஃபாரின் கரன்சி இன்புட் தேவை. ஸோ இப்படி இருக்கும்போது யாரெல்லாம் வந்து இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பெனிஃபிட்ஸ் பண்ணுறாங்களோ, எக்ஸ்போர்ட் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு வரிச்சலுகை கொடுத்தா நிறைய எக்ஸ்போர்ட் பெனிஃபிட்ஸ் இங்கேருந்து அவங்களுக்கு போக ஆரம்பிக்கும். அதனால் நமக்கு வந்து டாலர்ஸ் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் டாலர் டு INR வந்து கண்ட்ரோல் பண்ண வைக்கலாம். ஸோ டாலரை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, க்ரூட் ஆயில் நீங்கள் இம்போர்ட் பண்ணும்போது அதற்குண்டான மதிப்பு வந்து குறைவாக இருக்கும். நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலை அப்படின்னா, ஃபாரின் கரன்சி நமக்கு உள்ளே வரலை அப்படின்னா
ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிச்சு தான் அந்த பட்ஜெட்டை கட்டமைப்பாங்க.
கண்டிப்பாக கட்டமைப்பார்கள். அந்த திருப்பவும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தோட கட்டமைப்புக்கான
அப்போ ஷார்ட் டைம் பெனிஃபிட்ஸோட ஃபியூச்சரிஸ்டிக்
ஃபியூச்சர் தான் பார்ப்பாங்க. ஆனால் சிறு ஒரு 2-3 அப்ஜெக்டிவ்ஸ் ஏதாவது கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த மினிமம் அந்த ஸ்லாப் ரேட் 3 லேக்ஸ்லேருந்து 5 லேக்ஸாக உயர்த்துவதற்கும், இல்லை 15 லட்சத்துலேருந்து 20 லட்சம் ஒரு 25% ஸ்லாபை கொண்டு வருவதற்கும் அப்படின்றது தான் தெரியும்.
ஓகே, அதுல என்ன டிவைடட் பண்றாங்க அப்படிங்கிறதா இருக்கு.
ஆமாம்.
ஓகே, ஸ்பிளிட் பண்ண போறாங்க. நிறைய விஷயங்கள் பதிவு செஞ்சிருக்கீங்க. மத்திய பட்ஜெட் 2025-26 எதிர்பார்ப்புகள் என்னென்ன? விவசாய சங்க தலைவர், பேராசிரியர் மற்றும் பொருளாதார ஆடிட்டர், இவங்க 3 பேருடைய கருத்துக்களை நம்ம பார்த்தோம். மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.